கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொலியை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆவி ஆத்ம சரத்தை கொஞ்சம் சரி செய்யுங்க. எதுக்கு திரும்ப திரும்ப இதை போடுறோம் அப்படின்னா, நீங்க கர்த்தரால் பயன்பட வேண்டும். இப்போ மகிமை ஒருத்தர் மேலே வந்து அமருது, ஒரு நபர் மேலே, இல்லை ஒரு ஊழியக்காரர் மேலே, இல்லை ஒரு விசுவாசி மேலே, ஒரு பரிசுத்தவன் மேலே தேவனுடைய மகிமை வந்து அமருதுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் அந்த மகிமை நாம காத்துக்கொண்டா அது நம்மளை காத்துக்கொள்ளும். மகிமை நம்ம காத்துக்கொண்டா அது நம்மளை காத்துக்கொள்ளும். இந்த மகிமை தேவனிடத்திலிருந்து நமக்கு வருகிறது, ஸ்பெஷலாக வருது. எல்லாரை காட்டிலும் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பான ஜனம் எது? அதனால இந்த ரட்சிப்புக்குள்ள இருக்கக்கூடிய மகிமையை நாம் விட்டு விலகாதபடிக்கு அதை வசனத்தை கொண்டு, இயேசுவின் இரத்தத்தை கொண்டு, இயேசுவின் நாமத்தை கொண்டு நீங்க உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி உங்கள் மத்தியில் வைக்கிறோம். அதனால ஏதோ யூடியூப்ல செய்தி போடுறாங்களே நினச்சி அப்படி கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. கவனம், கவனம். நாங்கள் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிற காரியம், உங்கள் ஆவி ஆத்துமா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படணும். அதான் முக்கியம். சரிங்களா? நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகிற்று. ஏன் தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போச்சு? பெலிஸ்தீருடைய பாளையத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பெலிஸ்தீருக்கும் மும்முரமாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரம், மும்முரமாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரம். அந்த நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பின்வாங்குறாங்க. வாங்கும் பொழுது யுத்த வீரர்கள்லாம் சொன்னாங்க, இனி நம்ம வந்து கர்த்தருடைய பெட்டி, உடன்படிக்கை பெட்டி இல்லாம இந்த யுத்தத்தை மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து பெட்டியை சீலோவிலிருந்து கொண்டு வர்றாங்க. அந்த பெட்டி வரும்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் ஆர்ப்பரிப்பு சத்தத்தை பார்த்தா அவ்வளவு பயங்கரமான சத்தம். சத்தம் தான் இருந்ததே தவிர கர்த்தர் வரல, மகிமை வரல. யுத்தத்தில் தோல்வி அடைந்தாங்க. பெலிஸ்தர்கள் என்ன செய்தாங்கன்னா, அந்த உடன்படிக்கை பெட்டியை பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போனவங்க நேர எங்க கொண்டு போயிட்டாங்கன்னா, அவங்களுடைய சொந்த ஊராகிய ஊருக்கு பெலிஸ்தருடைய பாளையத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அங்கே தாகோனுடைய பலிபீடத்துக்கு முன்னால் கொண்டு வைக்கிறாங்க. பிரியமான தேவசனமே, மகிமை உள்ள தேவன் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலம். இந்த பெட்டிக்குள்ள 10 கட்டளை இருக்கிறது, ஆரோனுடைய துளிர்த்த கோல் இருக்கிறது, தேவ சமூகத்து அப்பம் இருக்கிறது. இந்த 3 விசேஷித்த ஒரு காரியம். அதனால தான் அந்த பெட்டி மேல அந்த மகிமை இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா ஏன் விலகிச்சு அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கிறது. எப்பொழுதுமே பெட்டியை சுமக்கிறவனுக்கு ஒரு பரிசுத்தம் வேணும், அது மிக முக்கியம். ஆனா இந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு எரிகோவை சுத்தினாங்க, எரிகோ விழுந்தது. யோர்தான்ல கால் வைக்கிறாங்க, யோர்தான் ரெண்டா பிரியுது. அவ்வளவு பயங்கரமான தேவனுடைய பிரசன்னம் அந்த பெட்டி மேல வந்து இறங்குது. ஆசாரியும் கால் தான் கீழே இருக்குது, தண்ணீர்ல இருக்கு. ஆனா பெட்டி நம்முடைய தோள்ல இருக்கு. அப்படியே அந்த பிரசன்னம் கீழே இறங்கி வந்து யோர்தானே ரெண்டா பிரிக்குது. அப்படின்னா பழைய ஏற்பாட்டு காரியம் அப்படி இருக்குன்னா, புதிய ஏற்பாட்டில் இயேசு உள்ள இருக்கிறார், தேவராஜ்யம் உள்ள இருக்குது. நீங்க எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, பிரச்சனைகள் மாறும், பிரச்சனைகள் மாறும். நீங்க ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு போங்க, அந்த வீட்டுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாகுங்க. காரணம், நீங்க மகிமையோடு உள்ள போறீங்க. மகிமை உள்ள இருக்கும்போது அதோடைய வேலையை அது செய்யும். அதனால இனி வரும் நாட்கள்ல தேவ மகிமையோடு கூட எங்க போனாலும் சரி மகிமையோட போங்க, மகிமை இல்லாம போகாதீங்க. சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு நீர் எவ்வளவு மகிமை மகத்துவத்தையும் கொடுத்திருக்கிற ஆண்டவரே. அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறவர்கள் யோர்தானிலே கால் வைத்த பொழுது யோர்தான் ரெண்டாக பிரிந்தது. அப்படிப்பட்ட மகிமையான உடன்படிக்கையினுடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் அனுபவித்து வாழ அனுக்கிரகம் பண்ணுங்க. உம்முடைய கரத்தை தந்து ஜெபிக்கிறேன். மகிமை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.